கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல மூணாவது வீடா இருக்கு. இப்ப இந்த மிதுன ராசியில தான் குரு பகவான் இருக்கார். அவர் வக்ரமா இருக்கார். அந்த குருவினுடைய, உங்க ராசியில இருக்கக்கூடிய குருவினுடைய வீடு தான் ஏழாவது வீடு. அவருடைய வீடான தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப சுக்கிரனும் குருவும் ஒருத்தரை ஒருத்தர் பாதுக்கக்கூடிய இந்த காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த விதமான பலன்கள் இருக்கும், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த மாதிரி ஏழாவது வீடுன்றது வந்து கல்யாணம், காதல், அது மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப், அது மாதிரி கூட வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பிஸ்னஸ்க்கு உண்டான வளர்ச்சி, நீங்க வியாபாரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுல உண்டான வளர்ச்சி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடமா இந்த ஏழாம் இடம் இருக்கு. அந்த ஏழாம் இடத்துக்கு உங்க ராசிக்கு 5, 12க்கு அதிபதியான சுக்கிரன் அங்க இருக்கார். அவர் வந்து எந்த விதமான பலன்களை கொடுக்க போறாருன்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்ன சுவாமியை வணங்கினா நல்லா இருக்கும், அது மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரேக்கப் கொடுத்து, இந்த வாரம் இப்படி இருக்கும், அடுத்த வாரம் அப்படி இருக்கும், அடுத்த வாரம் அப்படி இருக்கும்னு சொல்லி பிரேக்கப் கொடுத்து சொல்லியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய லைஃப் நீங்க லீட் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். அதனால நீங்க அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்களுடைய உறவுகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதுசா நீங்க பார்ட்னர்ஷிப் தேடிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, நீங்க வந்து கணவரா இருந்தா மனைவிக்கும், மனைவியா இருந்தா கணவருக்கும் நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து சோசியல் ஸ்டேட்டஸ், நீங்க வெளில வந்து சமூகத்துல முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தீங்கன்னா அந்த உங்களுடைய பேர் புகழ் அதிகரிக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு தரோம் வாங்கன்னு சொல்லி யாரும் கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகளும் இப்ப நிறைய இருக்கு. சமூகத்துல நீங்க ஒரு பிரபலமான ஆளா வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கு. அது மாதிரி உங்களுடைய பேச்சு வந்து எல்லாரையும் கவரக்கூடிய வகையில இருக்கும். எல்லாரையும் மக்களை ஈர்க்கும் திறனும் அதிகமா இருக்கும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு. ஆனா நீங்க இந்த காலகட்டத்தில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, உறவு முறைகள்ல அதிகமா எதிர்பார்க்கறது. இப்போ அவங்களுடைய சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு, அதனால அவங்க செய்யலாம், இல்ல அவங்க வந்து அவங்களுடைய சூழ்நிலை எப்படி செய்ய முடியாம போகலாம். ஆனா நம்ம வந்து ஏன் செஞ்சா என்ன அப்படின்னு நமக்கு நினைக்கிறோம் இல்லையா, அது அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா, இது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணிக்கிங்க உறவு முறைகள்ல இருக்கிறது.
அது மாதிரி வந்து உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய கூட்டாளிகள், பார்ட்னர்ஷிப்பு, வீட்டில் கணவன் மனைக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள், அது வந்து மன அழுத்தங்களை தரும், ஸ்ட்ரெஸ் தரும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒரு ஒரு காரியத்துல முடிவெடுக்கிறதுக்கு அதனால லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி குழப்பங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஜென்மத்துல ஜென்ம குரு இருக்கிறதுனால நீங்க முடிவெடுக்கிறதுக்கு தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதெல்லாம் வந்து நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்க வேலையில வேலை பார்க்குறவங்களாவோ பிஸ்னஸ் பண்றவங்களாவோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீம் ஒர்க், எல்லாரையும் நீங்க சேர்த்து வச்சுக்க பண்ணக்கூடிய டீம் ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதுசாக வந்து உங்களுக்கு கிளைண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இப்போ வந்து செல்ஃப் பிராண்டிங், நெட்வொர்க்கிங் இந்த மாதிரியான துறைகள்லாம் நல்ல உங்களுடைய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும். கிரியேட்டிவிட்டியில் இருக்கிறவங்க, அதாவது மீடியா இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஜாப் பண்ணுறவங்க அவங்களுக்கும் சரி, மார்க்கெட்டிங்கில் ரெப்ரசன்டேட்டிவ் மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சேல்ஸ் லைனில் இருக்கிறவங்களும் சரி, டிசைன் பண்ணுறவங்க, ஏன்னா அழகியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே டிசைன் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு சூப்பரான, ஏன்னா 7ஆம் இடத்துல அவங்க பார்வையாக இருக்கு இல்லையா, அதனால வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மன விருப்பங்கள் நிறையா இருக்கும், புதுசு புதுசாக ஐடியாஸ் கிடைக்கும், இதெல்லாம் இருக்கும். கூட வந்து உங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெண்களால் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும். கூட வேலை பார்க்குற பெண்கள் வந்து உங்களுடைய ஐடியாவுக்கு வேலைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியட் வந்து கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். இது வந்து அது வியாபாரத்தில் அந்த பார்ட்னர்ஷிப்போட நெருக்கம் மட்டும் கிடையாது. அதனால வியாபாரம் வந்து உங்கள் பார்ட்னரால் வியாபாரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுசாக நீங்கள் அக்ரிமெண்ட், நியூ கிளைண்ட்ஸ் வரலாம், புதுசாக அக்ரிமெண்ட் போடலாம், புதுசாக கான்ட்ராக்ட் ஏற்படலாம். அது வந்து உங்களுக்கு லாபகரமானதாக மாறும். அது மாதிரி வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இல்லை வெளிநாட்டு கிளைண்ட்ஸோட பண்ணக்கூடிய பிஸ்னஸ், இதுலெல்லாம் வந்து குரோத் கிடைக்கும், இதுலெல்லாம் வந்து வளர்ச்சிகள் கிடைக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, உங்களுடைய பார்ட்னர் மேலே அதிகமாக வந்து நம்ப வேண்டாம். அதாவது அளவுக்கு அதிகமாக நம்ப வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, அதனால அந்த அளவுக்கு அதிகமாக பார்ட்னரை நம்புறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இது பண்ணீங்க. ஒரு சின்ன சின்ன தவறுகள் கூட, ஸ்மால் மிஸ்டேக்ஸ், சின்ன தவறு தான், ஆனால் அது பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்துடும். மனசுல இப்படி இருந்தாதான் அவன் இப்படி செய்வான், நம்ம தவறி செஞ்சிருப்போம், ஆனால் வந்து அவன் வெளிலேருந்து பார்க்கும்போது மனசுல அவன் ஏதோ வச்சுட்டு தான் செய்கிறான் அப்படின்னு சொல்லி பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஸோ அதனால வந்து அதெல்லாம் கவனமாக இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஜாப் வந்து நீங்கள் மாறலாம், இல்லை வேலை மாறலாம், இந்த வேலை உங்களுக்கு சரியாக வரல, வேலை மாறலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜனவரி முதல் வாரம் தான் அதுக்கான டைமாக இருக்குது. ஜனவரி முதல் வாரம் நீங்கள் வேலை மாறுறதுக்கான டைம் நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரம், பணம், நீங்கள் அது மாதிரியான விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல வருமான வாய்ப்புகள், திடீர் வாய்ப்புகள், எதிர்பாராத சூழ்நிலைகள்லேருந்து நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வருமானமும் அதிகரிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸில் பார்ட்னர்ஸ்னால உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கான லாபம் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த நீங்கள் வந்து ஏதான லக்ஸரியஸாக ஆடம்பரமான பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை கார் வாங்கணும்னாலோ இது மாதிரி ஆடம்பரமான பொருட்களை தான் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னாலோ அது வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அது மாதிரி வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னா, தேவையில்லாமல் ஷாப்பிங் பண்ண வேண்டாம். ஷாப்பிங் பண்ணும்பொழுது தேவைதானா, இந்த பொருள் இப்போ வேண்டுமா, இல்லை கொஞ்சம் நாள் கழிச்சு வாங்கிக்கலாமா, இப்போ இது வாங்குறது சரிதானா அப்படின்றது 1க்கு 2-3 தரம் நீங்கள் யோசிச்சுட்டு அது மாதிரி ஷாப்பிங் பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறதும் நல்லது. லோனுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் கையெழுத்து போட்டுறாதீங்க. வேற யாருக்கானும் லோன் வாங்குறாங்க ஜாமீன் கையெழுத்து கூட போடாதீங்க. இந்த காலகட்டத்தில் போட வேண்டாம். அது வந்து உங்களுக்கு பிரச்சனையில கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஷேர் மார்க்கெட்லையும் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் நீங்கள் இப்போ பண்ணுறதுக்கான காலம் நல்லா இருக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன். அவர் 7ஆம் வீட்டில் இருக்காரு. ஆனால் அவர் தான் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால வந்து ஷேர் மார்க்கெட் சம்பந்தமா மிதுன ராசிக்காரங்க இப்ப ஈடுபடுறத கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணணும், கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ரொம்ப பண்ணாம கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் டிசம்பர் 20ல ஜனவரி 13 வரைக்கும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ அதுக்கடுத்து வந்து வீட்டில் குடும்பம், திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க சிங்கிளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பார்ட்னர் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் விரும்புனாங்கன்னா அவங்க காதல் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. நீங்க கல்யாணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இந்த காலகட்டத்தில் தீந்துரும், சரியாயிடும். அது மாதிரி வந்து உங்க கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸோட ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீங்க ரெண்டு பேரும் ஏதான ஒரு ஃபினான்ஷியலா பொருளாதார ரீதியா அதுக்கு ஏதான ஒன்று வாங்கலாம்னோ அப்படி பண்ணும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பார்ட்னரோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதை நீங்க தக்க வச்சுக்கணும்னா ஒவ்வொரு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு கன்சல்ட் பண்ணி நீங்க பண்ணீங்கனாலே அவங்க ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைப்பு நல்லபடியாக கிடைக்கும். அது மாதிரி வந்து குடும்பத்துல பொறுத்தளவுல உங்களுடைய மதிப்பு வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் உங்களுடைய மதிப்பு வந்து அதிகரிக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு சமாதானமான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். உறவினர்களுக்கு உங்க சேர்ந்த வந்து உங்களுடைய ரிலேஷன்ஸுக்கு நீங்க யாருன்னு ஹெல்ப் கேட்டு வருவாங்க, நீங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மாதிரி வெளியில சமூகத்துல உங்களுடைய சர்க்கிள் இருக்கு இல்லையா, அது அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
தேவையில்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேரிசன் பண்ண வேண்டாம். அவன் அப்படி இருந்தா அப்படி இருந்தாலும் அந்த கம்பேரிசன் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். வீட்டில் வந்து மூத்தவங்க ஏதாவது பேசினாங்கன்னா அவங்க கூட நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாகவே டீல் பண்ணுங்க, ஹார்ஷாக டீல் பண்ண வேண்டாம். அதுவே வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து அன்னெசரி ப்ராப்ளங்கள் வரும், அவங்களுடைய மன கஷ்டம் உங்களை பாதிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால பொதுவாக வந்து உடல் நலத்தை பொறுத்தளவில் நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மென்டல் ஃப்ரெஷ் நல்லா கிடைக்கும். ஸ்கின் ட்ரபிள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். நல்லா பார்க்கவே தேஜஸ் கூடும். இந்த காலகட்டத்தில் பார்க்கவே வந்து உங்களுக்கு தேஜஸ் கூடக்கூடிய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கக்கூடியது இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த காலகட்டத்தில் உடம்புல பார்த்தீங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வரலாம். அதனால வந்து இப்போ ஒரு சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம்னா நிறையா சாப்பிடுவாங்கல்ல, அது மாதிரி திடீர்னு தேவை அதிகமாக சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கே ஒரு ஃபீலிங் வரலாம். அது மாதிரி இதனால வந்து சுகர் லெவல் உங்களுக்கு ஃப்ளக்சுவேட் ஆகலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில், ஏன்னா சுக்கிரன் பார்வை இருக்கா, ஆனால் சுகர் லெவல் ஃப்ளக்சுவேட் ஆகலாம். ஜென்மத்திலேயே வந்து குரு, ஜென்ம குரு இருக்கிறனால ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஏதாச்சும் சாப்பிடுவோம், ஏதாவது நம்ம யோசனை யோசிச்சுட்டு இருக்கும்போது சாப்பிடுவோம். அது மாதிரி ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்கிறது அதிகமான உணவு இன்டேக் நம்ம கொடுப்போம். அதனால அது மாதிரி அந்த பிரச்சனைகள் வரலாம், த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரலாம். ஸோ இதெல்லாம் இப்போ வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பட் அது அப்பப்போ இதெல்லாம் சின்ன விஷயங்கள், அப்பப்போ நம்ம காம சரி பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு ஜிஸ்டாக பார்த்தோம்னா புதிய தொடர்புகள் கிடைக்கும். உங்களுடைய வேலையில எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட வேலையில எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால அது உங்களுடைய கேரியருக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக சுமூகமாக நடக்கும். பிஸ்னஸ்ல புதுசாக அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபாரின் கொலாபரேஷன் ஏதாச்சும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்களுக்கு வந்து இது சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் உங்களை ரெகக்னைஸ் அங்கீகாரமும் நல்லா கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கு. இது வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ வந்து டிசம்பர் 20ஆம் தேதி 27ஆம் தேதி வரைக்கும் வீட்டில் வந்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒர்க்கு ப்ரெஷர் நார்மலாக இருக்கும், ஒர்க்கில் பெரிய ப்ரெஷர் இருக்காது. டிசம்பர் 20லேருந்து 27 வரைக்கும் கொஞ்சம் சிறிய தூரங்களுக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்கேயானும் நீங்கள் ஒரு ஜாலி ட்ரிப் போயிட்டு வரலாம். அதனால வந்து உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும். ஸோ இந்த டிசம்பர் 20லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 28லேருந்து ஜனவரி 4 வரைக்கும் உண்டான இந்த காலகட்டத்தில் புதுசாக கிளையண்ட்ஸ் வந்து நீங்கள் மீட் பண்ண வேண்டி வரலாம். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பணம் வந்து வாரத்து நல்லா இருக்கும். ஃபேமிலியில் நல்ல அமைதி கிடைக்கும். ஹெல்த் வந்து நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஜனவரி 5லேருந்து ஜனவரி 13 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் உறவு முறைகள் வந்து நல்ல சக்ஸஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லபடியாக தான் இருக்குது. அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இந்த டயத்தில் மேஜர் டெசிஷன், பெரிய டெசிஷனாக நீங்கள் இந்த காலகட்டத்தை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. புது வேலை தேடிட்டு இருந்தால் புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து நல்லா பூஸ்ட் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் வந்து புதுசாக புதுசாக ஐடியா கிடைக்கும். உங்களுடைய கிரியேட்டிவிட்டி பூஸ்ட் ஆகும். இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கும். பொதுவாக வந்து சுக்கிரனுடைய நன்மை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை 2 விளக்கு 5 முகமும் ஏற்றி பூஜை பண்ணுறது, லைட் கலர்ஸில் ட்ரெஸ் போடுறது, இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய பலத்தை அதிகரிக்கும். நீங்கள் தாமரை மலர் வச்சு லட்சுமி படத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஓம் சும் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி 16 தரம் சொல்லலாம். இதெல்லாம் சுக்கிரனுடைய பலத்தை அதிகரிக்கும். சுக்கிரன்டேருந்து உங்களுக்கு நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற சுக்கிரனை பத்தி, நீங்க உங்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்காரு, எத்தனாவது வீட்டுல இருக்காரு அப்படின்றத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.